எல்லாரும் மாநாட்டுக்கு வரும்போது ரொம்ப பாதுகாப்பா வரணும். மகளிர் தாய்மார்களை நீங்க இட்டுன்னு வர்றது ரொம்ப ஜாக்கிரதையா அவங்களை இட்டுன்னு வந்துட்டு இட்டுன்னு போகணும். அது மட்டும் இல்லாமல் அங்க தாய்மார்களுக்கு தனியான இருக்கைகள் இருக்கும், பெரியவர்களுக்கு அதுக்கு இருக்கை தனியாக அமைக்கப்படுகிறது. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அமைக்கப்பட இருக்கிறது, திருநங்கைகளுக்கு இருக்கைகள் அமைக்கப்பட இருக்கிறது. அதனால நீங்க எல்லாருமே ரொம்ப ஒழுக்கத்தோட நம்ம வந்து அந்த மாநாடை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உங்களுக்கு அந்த பங்கு உண்டு. அதனால நீங்க எல்லாருமே தயவு செய்து மாநாடுக்கு நீங்க யார் யார் இட்டுன்னு வர போறீங்க, எப்படி செய்ய போறீங்கன்றதெல்லாம் உங்க மாவட்ட தலைவர் நிர்வாகிகள்லாம் கலந்து ஆலோசிங்க. மாநாட்டுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. சுவர் விளம்பரம் இது மாதிரிலாம் நீங்க எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தலைவர் தளபதி சொல்வதெல்லாம் கொடி ஏத்துங்கன்னு சொன்ன அடுத்த அரை மணி நேரத்துல அனைத்து மாவட்டங்களிலும் கொடி பறந்த ஒரு கட்சி வெற்றி தமிழக வெற்றி கழகம் என்பதை அந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். அந்த சட்டத்துக்கு உட்பட்டு, அப்படி அந்த சட்டத்துக்கு உட்பட்டு இல்லாம கொடி ஏத்தணும் அப்படின்னு சொன்னா எங்க ஒரு ஒரு தெருவுக்கும் நம்மளுடைய கொடி பறக்கும். ஆனா தலைவர் அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு அனுமதி பெற்றுதான் கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவன் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறார். நீங்க மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு தேவைகள் என்ன என்று அறிந்து நீங்கள் எல்லோதும் செய்ய வேண்டும். நம்ம எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது தளபதி பெயரால் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம இப்ப கட்சி ஆரம்பிச்ச பிறகுதான் நலத்திட்ட உதவி செய்யறோம், அதுக்கு இதுன்னு இல்லை. நம்ம கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா நலத்திட்ட உதவிகளை செய்யக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக இருக்கும், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்த வாரம் மாநாடுக்குண்டான பூஜைகள் ஆரம்ப பூஜை போட போறோம். அதற்கும் நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த எழுச்சி இந்த எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கண்டிப்பாக இருக்கும்.
எப்போதுமே எப்போதுமே நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்து காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை, ஒவ்வொருவருடைய கடமை. நமக்காக தலைவர் தளபதி இருக்கிறார், நம்ம அவருக்கோசம் இருக்கிறோம். ஆகவே நம்ம மாநாட்டிற்கு மிக சிறப்பாக நாம் செய்து காட்ட வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் தேவை. மகளிருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தாய்மார்கள் அவ்வளவு முக்கியம். அதனால அவங்களை இட்டுன்னு வரும்போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இட்டுன்னு வந்துட்டு இட்டுன்னு போயிட்டு பண்ணணும். இட்டுன்னு வந்து அவங்க வீட்டுல நல்லபடியா விடணும். அது மட்டும் இல்லாம வேற எந்த ஒரு உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் தலைமையை அணுகலாம். அவர் நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆகவே மாநாடு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் இந்த மாநாடுக்கு ஒத்துழைக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், தளபதியே நேரடியாக உங்களை வந்து ஒவ்வொரு வீட்டிலும் அழைத்தார் என்று நினைத்து நீங்கள் குடும்பத்துடன் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.